الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. وعن أبي هريرة رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: استنزهوا من البول فإن عامة عذاب القبر منه. رواه الدارقطني. وللحاكم: أكثر عذاب القبر من البول، وهو صحيح الإسناد. إلى حديث الأخير: إذا بال أحدكم فلينثر ذكره ثلاث مرات. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், சிறுநீர் கழித்துவிட்டு சுத்தம் செய்து கொள்ளுங்கள், ஏனெனில் கபருடைய அதிகமான வேதனைகள் இதனால்தான் ஏற்படுகின்றது. இந்த ஹதீஸ் தாருகுத்னி வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. அன்புக்குரிய முஸ்லிம்களே, நாம் தொடர்ச்சியாக மலஜலம் கழிக்கக்கூடிய ஒழுக்கங்களை பற்றி பார்த்து கொண்டு வருகின்றோம். கழிவுறையை, ரெஸ்ட் ரூமை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும், மார்க்கம் என்னென்ன ஒழுக்கங்கள் கற்றுத் தந்திருக்கின்ற என்ற விஷயங்களை பார்த்து வருகின்றோம். இன்று பார்க்கக்கூடிய நூற்றி ஒன்பதிலிருந்து நூற்றி பன்னிரண்டு ஹதீஸ் வரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், சிறுநீர் கழித்துவிட்டு அதை சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். சிறுநீர் கழித்த பிறகு நம்முடைய மர்மஸ்தலத்தை, பிரைவேட் பார்ட்ஸை நாம சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். தண்ணீரை கொண்டோ, தண்ணீர் இல்லாத பட்சத்தில் செங்கல் செங்கலை கொண்டோ அல்லது டிஷ்யூஸ் பேப்பர்களை கொண்டோ சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். சிறுநீர் துளி இருந்த நிலையில் நாம் அதை சுத்தப்படுத்தாமல் விடுவது என்பது இது கபருடைய வேதனை தரக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் அதிகப்படியான வேதனை, கபருடைய வேதனைகள் இதனால் தான் ஏற்படுகின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஆக இந்த ஹதீஸில் சிறுநீர் கழித்த பிறகு சுத்தப்படுத்தாதனால் கபரில் வேதனை செய்யப்படுவான் அந்த நபர். இந்த ஹதீஸில் நாம் அறிந்து கொள்ளிய விஷயமாகும். இந்த ஹதீஸில் இன்னொரு விஷயத்தை அறியக்கூடியதாக இருக்கின்றது. கபரில் வேதனைகளும் இருக்கின்றது, தண்டனைகளும் இருக்கின்றது. அதே போல கபரில் நல்லோருக்கு சுப செய்தியும் சொர்க்கத்துடைய வாசல்களும் திறக்கப்படுகின்றது. மற்ற ஹதீஸ்களில் நாம் பார்க்கின்றோம். சஹீஹ் புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கின்றார்கள், ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு கபறுகளுக்கு மத்தியில் அவர்கள் கடந்து சென்றார்கள். அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இவர்கள் இரு இரு கபர்வாசிகளுக்கும் தண்டனை கொடுக்கப்படுகின்றது. இவர்கள் தண்டனை கொடுக்கப்படக்கூடிய விஷயம் பெரிதாக ஒரு அதை விடுவது என்பது பெரிதான ஒரு விஷயம் அல்ல, ஆனால் தண்டனைக்குரிய ஒரு விஷயம் அது பெரிதாக இருக்கின்றது என்று கூறி, ஒன்று, ஒருவர் அவர் சிறுநீர் கழித்த பிறகு அல்லது சிறுநீருடைய துளியிலிருந்து, அதனுடைய சிறுநீரிலிருந்து தன்னுடைய உடலையோ தன்னுடைய ஆடையையோ அவர் பாதுகாக்க பாதுகாப்பதில்லை, சுத்தப்படுத்துவதில்லை. இரண்டாவது, கோல் மூட்டக்கூடியவன் இங்கிருந்து ஒரு விஷயத்தை அங்கு சொல்லி அங்கு இருக்கக்கூடிய விஷயத்தை இங்கு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக மக்களுக்கு மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கும் உறவுகளை துண்டிப்பதற்கான நோக்கத்தை கொண்டு கோல் மூட்டக்கூடியவனாக இருக்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அன்புக்குரியவர்களே, இங்கு இந்த இரண்டு விஷயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இவர்கள் தண்டனை கொடுக்கப்படுகின்றார்கள் கபரில். ஆனால் கொடுக்கப்படக்கூடிய விஷயம் இதை தடுத்துக் கொள்வதனால் பெரிய ஒரு விஷயம் அல்ல, தடுத்துக் கொள்ளலாம். என்ன ஒன்று, சிறுநீர் துளியிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வது என்று பெரிய விஷயம் இல்லை, மக்கள் மத்தியில் இலகுவானது, அது செய்து கொள்ளலாம். ஆனால் இவர்கள் அலட்சியமாக இருந்தார்கள். இரண்டாவது, கோல் மூட்டக்கூடிய விஷயத்திலிருந்து தன்னை மௌனமாக காத்துக் கொள்வது என்பது சிறந்த ஒரு இலகுவான விஷயம். ஆனால் இந்த இலகுவான விஷயத்திற்கு கடுமையான தண்டனை கொடுக்கப்படுகின்றது, அது கபரில் கொடுக்கப்படுகின்றது. ஆக அன்புக்குரியவர்களே, இங்கு சிறுநீர் துளியிலிருந்து நம்முடைய உடலையோ ஆடையையோ நாம் தவிர்த்து கொள்ளாமல், நாம் பாதுகாத்துக் கொள்ளாமல் இருந்தோம் என்றால் அது நம்முடைய, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், கபருடைய வேதனைக்குரிய ஒரு காரணமாக ஆகும். ஆக நாம சிறுநீர் கழிக்கும் பொழுது, ரெஸ்ட் ரூமை நாம் செல்லும் பொழுது, யூரின் பாஸ் செய்த பிறகு, சிறுநீர் கழித்த பிறகு நாம் நம்முடைய மர்மஸ்தலத்தை கழுவிக்கொள்ள வேண்டும், சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும், நம்முடைய பிரைவேட் பார்ட்ஸை நாம சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். கடைசியாக ஹதீஸில் வருகின்றது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உங்களில் ஒருவர் சிறுநீர் கழித்த பிறகு மூன்று தடவை நீங்கள் அதை உதறிக் கொள்ளுங்கள், மர்மஸ்தலத்தை உதறிக் கொள்ளுங்கள் என்ற ஹதீஸ் இங்கு வருகின்றது. ஆனால் இந்த ஹதீஸ் பலவீனமான ஹதீஸாக இருக்கின்றது. என்றால் எப்பொழுது சிறுநீர் வெளியேறுமோ அது தானாக வெளியேறும், அதே போல முழுமையாக அதை அது முழுமையாக வெளியேறிவிடும். தனியாக நாம சிரமப்படுத்திக் கொண்டிருக்க தேவையில்லை. இந்த ஹதீஸ் பலவீனமான ஹதீஸாக இருக்கின்றது. ஆக இந்த ஹதீஸில் சொல்லக்கூடிய விஷயம், சிறுநீர் நாம் கழித்த பிறகு சுத்தப்படுத்திக் கொள்வதும், சிறுநீர் மட்டுமல்ல எந்த ஒரு அசுத்தமான ஒரு விஷயம் இருக்கட்டும் அதிலிருந்து நம்மை சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். இது மார்க்கம் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு ஒரு உபதேசமாக இருக்கின்றது. மார்க்கம் ஒழுக்கத்தையும் தூய்மையையும் கற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. ஆக இதில் நாம கவனமாக இருக்க வேண்டும், கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. பொதுவாக நம்முடைய ஸ்கூல்ஸ்ல, நம்முடைய ஸ்கூல்ல பார்ப்போம் அல்லது நம்முடைய மற்ற இடத்தில் பார்க்கும் பொழுது சிறுவர்கள், மாணவர்கள், மாணவிகள் என்ன செய்வாங்க, சிறுநீர் கழிப்பதற்காக ஸ்கூலுடைய பாத்ரூமுக்கு செல்வாங்க. சென்று அங்க இருக்கக்கூடிய ஆயாக்கள் என்ன செய்வாங்க, ஆஹ் சீக்கிரம் வாப்பான்னு சொல்லிட்டு உடனே தண்ணீரும் பயன்படுத்தாத நிலைமையில் அவங்கள அனுப்பிடுவாங்க. ஆக பெற்றோர்கள் நாம நம்முடைய குழந்தைகளுக்கு இதை கற்றுக் கொடுக்க வேண்டும். சிறுநீர் நம்முடைய ரெஸ்ட் ரூமை நாம் பயன்படுத்தினோம் என்றால் நம்முடைய பிரைவேட் பார்ட்ஸ் நாம தண்ணீரை கொண்டு சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். இது மார்க்கம் நமக்கு சுத்தத்தை கற்றுத்தருவது என்று நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு கற்றுத்தர வேண்டும். ஆக ஏனென்றால் இது இந்த நாள் சிறுநீருடைய துளியினால் ஒருவனுக்கு கபரில் வேதனை செய்யப்படக்கூடிய நிலைமை ஏற்படும். அல்லாஹ் இப்படிப்பட்ட வேதனையிலிருந்து நம்மை அனைவர்களும் பாதுகாப்பானாக. அல்லாஹ் நம்மை சுத்த சுத்தமாக இருக்கக்கூடியவர்களும் மனதாலும் மற்றும் உடலாலும் சுத்தமான இருக்க சுத்தமாக இருக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அடுத்த பாடம் நாம் பார்க்கக்கூடியது புதித புதியதாக ஒரு பாடம், குளிப்பு கடமையாக பிறகு எப்படி நாம் குளிக்க வேண்டும், அதனுடைய கடமைகள், இதனுடைய ஒழுக்கங்கள் என்ன இருக்கின்றது நாம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அமர்வில் நாம் பார்க்கலாம். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.